தமிழகத்தில் அடைமழை பொறுத்த வரைக்கும் மிக உறுதியாக நம்ம வந்து பதிவாகும் சொல்லி எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இப்போ பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் கனமழை தீவிரமாகாமல் பன்னிரெண்டாம் தேதி முதல் படிப்படியாக மழை பொழிவு கண்டிப்பாக அதிகரிக்கும். நமக்கு தேதிகள் தள்ளி போயிருக்கிறது தவிர மற்றபடி மழை பொழிவுல எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக நிறைய மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஜனவரி மாதத்துல எப்படிங்க மழை வரும், அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க, மழையெல்லாம் எதுவுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு முறை நம்ம மழை அறிவிக்கும் போதும் இதே போலதான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, மழை வராது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மழையை பார்த்ததுக்கு அப்புறம் ஆமாங்க நீங்க சொன்ன மாதிரி எப்படிங்க எப்படி மழை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல முறை நம்ம இந்த கமெண்ட்டை நம்ம பார்த்துருக்கிறோம். இது ஏதோ நம்ம புதுசா நம்ம வந்து பார்க்கறது கிடையாது. ஒவ்வொரு முறை முன்கூட்டியே வானிலை தகவல் கொடுக்கும் போது இப்படி நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, மழை வரல வெயில் மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் நம்ம தேதிகள் முதற்கொண்டு நம்ம எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்போம். பொங்கல் நாட்கள்ல, பொங்கல் பண்டிகை நாட்கள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து மாவட்டங்கள்ல மழை பொழிவு ரொம்பவே தீவிரமா இருக்க போது, அது டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் பெரும்பாலான பகுதிகளில் இந்த பலத்த மழையானது உறுதியாக எதிர்பார்க்க முடியும். தமிழகத்தில் வருகிற பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகுதான் கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க. யாராச்சும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு மழை வருவதற்கான அறிகுறிகள் எதுவும் தெரியாம இருக்கலாம். கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தேதிகள்ல கனமழையானது மிக வலுவாக பதிவாகும். எந்தெந்த மாவட்டங்கள் முதற்கொண்டும் நம்ம அறிவிப்புகள்ல கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆகவே ஜனவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும் மழை இல்லாம பனிப்பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கும். ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை பதிவாக ஆரம்பித்து ஜனவரி பதிமூன்று முதல் இந்த பொங்கல் நாட்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையானது மிக தீவிரமாக பதிவாகக்கூடும். கனமழையில் சற்று தாமதம் ஏற்பட்டாலும் மழை பொழிவுல உறுதியாக இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து தேதிகள் தான் இப்போ பத்து பதினொன்னுல இருந்து இப்போ பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த கனமழை பொங்கல் விடுமுறை நாட்கள்ல மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனா இந்த கனமழை நிச்சயமாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல சொல்றேன். நிறைய பேர் வந்து பொங்கல் முடிந்து தென் மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேக்குறீங்க. கண்டிப்பா அப்படி ஒரு தீவிரமான ஒரு அதி கனமழை, அதீத கனமழை இருந்துச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு அறிவிக்கிறோங்க. தற்போதைக்கு கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டத்தில் பொங்கல் நாட்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பதிவாகும். ஒரு சில மாவட்டங்கள்ல பொங்கல் கொண்டாட்டத்திற்கு தடை ஏற்படும். ஏன்னா இந்த மழை பொழிவு வந்து ரொம்ப தீவிரமா இருக்கு அப்படிங்கிறதுனால சில மாவட்டங்களில் பொங்கல் கொண்டாட்டங்கள் கொண்டாடுவது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அது குறிப்பா டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆகவே இந்த பொங்கல் பண்டிகை நாட்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையானது கொட்டி தீர்க்க போகுது. டெல்டா மாவட்டங்கள் பத்தி இப்ப நம்ம சொல்லியிருந்தோம். ஜனவரி பதிமூணுல இருந்து பதினேழு வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். அதுக்கப்புறமா தென் மாவட்டங்கள் எடுத்தீங்க அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தற்பொழுது இருந்தாலும் பனிப்பொழிவாக இருந்தாலும் மீண்டும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது பல்வேறு பகுதிகளில் நிச்சயமாக அதிகரிக்கும். வங்கக்கடலில் உருவாகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக இலங்கை முழுவதுமாகவே அதி கனமழை முதல் அதீத கனமழையும் தமிழகத்தில் பரவலாக கனமழையும் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். இதை வந்து நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த தேதிகளில் மட்டும்தான் நமக்கு மழை வரும். அதற்கு முன்னாடியே நீங்க மழை பொழிவை எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ நாளை மறுநாளோ மழை கிடையாது. பனிப்பொழிவும் வெயிலும் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அதனால ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் பெருமளவு மழை தீவிரமாக வாய்ப்பில்லை. பகுதியாகவே சில இடத்தில் லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்க முடியும். கனமழையினுடைய தீவிரம் பொங்கல் நாட்கள்ல உறுதியாக உண்டு. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பொங்கல் நாட்களில் மிதமானது முதல் கனமழை வரை பகுதியாக பதிவாகும். சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் மாவட்டம் முழுவதுமாக கனமழை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மட்டும்தான் மாவட்டம் முழுவதுமாக கனமழை கிடைக்கும். ஆனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பொங்கல் நாட்களில் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால சென்னை பொறுத்த வரைக்கும் ஆபத்துகள் எதுவும் கிடையாது. உங்களுக்கு அதிகபட்சமாகவே அந்த மிதமான மழை மட்டுமே பதிவாகக்கூடும். உள் மாவட்டங்களில் மழை மிக குறைவாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாகவே லேசானது முதல் மிதமான மழையானது உள் மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா உள் மாவட்டத்துல வந்து அதி கனமழை மற்றும் மிக கனமழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான வாய்ப்பு இல்லாம இருக்கு. நிச்சயமாக உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு மழை வந்தா நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா இதே போலதான் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்ம பிப்ரவரி மாதத்துல கூட வரலாறு காணாத மழை பொழிவுல நமக்கு வந்து பதிவாச்சு. குறிப்பா புதுச்சேரி, கடலூர்ல இருக்கிறவங்களுக்கு இது ஞாபகம் இருக்கும். பிப்ரவரி மாதத்துல கூட வரலாறு காணாத மழை பொழிவெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அதனால சற்று பொறுமையாக இருங்க. இந்த ஜனவரி மாதத்துல பொங்கல் நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை சற்று வலுவாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
ஜனவரி இருபதாம் தேதி வருவதற்குள்ளாகவே நிறைய மாவட்டங்களில் கனமழையானது கண்டிப்பா இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அதிக அளவு பனிப்பொழிவு இருக்கும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் அதிக அளவு பனிப்பொழிவு காணப்படும். தேனி, தென்காசியிலும் பனிப்பொழிவு தீவிரமடையும். மழை வாய்ப்புகள் பொங்கல் நாட்களில் மிதமான மழை எதிர்பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். தொடர்ந்து புயல் சின்னங்கள் தமிழகத்தை தாக்குமான்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து இது வந்து புயலாக மாறும் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது தற்போதைய நிலவரப்படி தமிழகத்திற்கு எந்த ஒரு புயல் ஆபத்து மற்றும் அதிதீவிர புயல்களோ அல்லது அதி கனமழை, அதீத கனமழை தற்போதைக்கு ஏதோ இல்லை. அப்படி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அறிவிக்கிறோம். அதி கனமழை, அதீத கனமழைக்கான வாய்ப்பு தற்போதைக்கு கிடையாது. நமக்கு வரப்போறதோ கனமழை மட்டும்தான் அப்படிங்கிறத மிக தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த பொங்கல் பண்டிகை நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் மழை பொழிவிலும் சற்று ஓய்வுகள் காணப்படும். பிப்ரவரி மாதத்துல வரலாறு காணாத பனிப்பொழிவும் குறிப்பாக நிறைய இடங்கள்ல வந்து பதிவாக போகிறது. சாலைகள்ல வாகனங்கள் தெரியாத அளவிற்கு இந்த தீவிரமான பனிப்பொழிவு தொடர்ந்து காணப்படும். எந்தெந்த பகுதிகள்லாம் இப்போ வெயில் ரொம்ப அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட்ஸ் சொல்ல சொல்லியிருந்தீங்களோ எல்லா பகுதிகளுமே இப்போ மழை பொழிவும் நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். ஏன்னா அந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு தீவிரமான மழை பொழிவு பதிவாகிய பிறகுதான் நமக்கு இந்த கோடை காலமும் தொடங்க போகுது. இந்த வருஷம் கோடை காலத்திலும் அதிகபட்சமான வெப்பநிலையானது பதிவாக போகிறது. ஏன்னா போன வருஷம் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்த நிலையில இந்த வருஷமும் அதே போலவே நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்து மிக கடுமையான வெப்பம் வாட்டி வதைக்கும் மே மாதத்துல. மே மாதம் போலவே இந்த மார்ச் மாதங்களிலேயே, மார்ச் முதல் வாரத்திலிருந்தே நமக்கு வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டுல அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சற்று கொடுமையாக இருக்கும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல. ஒரு பக்கம் வெப்பசலன இடிமழை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு புறம் பகல் நேர வெப்பநிலை மிக தீவிரமாக இருக்கும். நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க. உங்க ஸ்கிரீன்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்குறோம், அது வேணும் அப்படின்னா நீங்க வாங்கிக் கொள்ளுங்க. மழை காலங்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. நீங்க அதை வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது.